Friends, welcome to web design Tamil tutorial part 14. நான் சினு. லாஸ்ட் கிளாஸில் வெப் மாஸ்டர் டூல் பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ வந்து SEO அப்படின்னு ஒரு கான்செப்டை பற்றி சொல்ல போகிறேன். SEO அப்படின்னா சர்ச் என்ஜின் ஆப்டிமைசேஷன். இந்த SEOக்கு யூஸ் பண்ணக்கூடியது தான் இந்த வெப் மாஸ்டர் டூல். அது SEO அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னா அதுக்கே ஒரு 1 hour அந்த மாதிரி ஆகும். ஏன்னா அவ்வளோ பெரிய டாபிக் அது. சொல்லப்போனால் இந்தியாவில் டாப் வெப் டிசைன் கம்பெனிங்களை SEOமே வச்சு தான் லீடிங்லேயே இருக்காங்க. ஏன்னா SEOன்றது அவ்வளோ பெரிய கான்செப்ட். இந்த SEO அப்படின்ட்டு நான் வந்து பெருசாக சொல்ல போகிறதில்ல. சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம Google இல், யாஹூ பிங் அந்த மாதிரி சர்ச் என்ஜினில் நம்மளோட வெப்சைட்டை டிஸ்பிளே பண்ணுறதுக்கு தான் SEO அப்படின்ட்டு. ஏன்டா இந்த SEOக்கு இவ்வளோ பில்டப் கொடுக்குறானே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் ஒரு வெப்சைட்டை ஒன்று கிரியேட் பண்ணி அதை பப்ளிஷ் பண்ணும்போது அதை பற்றி நல்லாவே தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா இப்போதைக்கு நான் வெப் டிசைன் டுட்டோரியல்ன்றதுனால ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணணும்னா என்னென்னலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது சொல்கிறதுக்காக தான் சிம்பிளாக SEOனா என்ன அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து படிப்படியாக எல்லாத்தையும் நீங்கள் இப்போ இது நான் இதுவரையும் லாஸ்ட் டுட்டோரியலும் பார்த்தோன்னா வெப்சைட் டிசைன் பண்ணி பப்ளிஷ் பண்ணுற வரையும் நான் சொல்லியிருப்பேன். அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே SEO என்ன, அங்கே AdSense எல்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கும்போது அந்த SEO tutorials எல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து web master tool, AdSense, Google AdSense, இந்த SEO இதெல்லாம் பற்றி நான் தனித்தனியாக டுட்டோரியல்ஸ் போட்டிருக்கேன். ஸோ படிப்படியாக ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த ஒரு டோட்டல் Tutorial வெப் டிசைன் அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போ இந்த SEO அப்படின்றது பார்த்தோன்னா சிம்பிளாக சொல்லணுன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளோட வெப்சைட்டை நம்ம சர்ச் இன்ஜினில் டிஸ்பிளே பண்ண வைக்கிறது. அது வரையும் தெரிஞ்சுக்கினா இப்போதைக்கு ஓகே. அடுத்தது வந்து நான் வந்து இப்போது Google AdSense பற்றி சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்க. இப்போ ஒரு வெப்சைட்டை ரெடி பண்ணி பப்ளிஷ் பண்ணிட்டீங்க. அதாவது இந்த வெப் மாஸ்டர் டூல் யூஸ் பண்ணி நல்ல ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது நீங்கள் பணம் சம்பாதிக்க போகலாம். அதாவது அதுக்கு நிறைய கம்பெனிஸ் இருக்குது. Google ஓடது AdSense அப்படின்ட்டு எப்படி நம்ம ஆன்லைன் மூலிமா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு வழிமுறையில் இதுவும் ஒன்று. அதாவது வெப் டிசைன் பண்ணி நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறது. இவ்வளோ நம்ம கஷ்டம் பண்ணி, அதாவது சர்வர் வாங்கி டொமைன் வாங்கி ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணி வெப் மாஸ்டர் டூலெல்லாம் வெரிஃபை பண்ணி நம்ம வரோம் அப்படின்ற பார்த்தோன்னா ஆனால் ஃபைனலாக நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக தான். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த Google AdSense மாதிரி பார்த்தோன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது Google AdSense அப்படின்ட்டு. எப்படி நம்மளுக்கு இதில் பணமெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோன்னா விளம்பரம் மூலிமா. இப்போ நம்ம AdSenseல பாருங்கள், நான் ஃப்ரீயாக இப்போது AdSense வந்து நான் கிளிக் கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தோன்னா Google AdSense அப்படின்ற அக்கௌண்ட் போகும். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் நேம் கொடுத்துட்டு லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா AdSenseக்குள்ளார போயிடலாம். ஆனால் அது வந்து அவ்வளோ ஒன்றும் ஈஸி கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து அதை செய்யும்போது தெரியும், ஈஸியாக வந்து Google அக்கௌண்ட்ஸில் வந்து வெரிஃபிகேஷன் வந்து நம்ம பண்ணிவிட்டு விட்டுற மாட்டாங்க.
ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட Website, அதாவது வெப் மாஸ்டர் டூலில் நம்மளோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கோ மினிமம் ஒரு 300 பேராச்சும் டெய்லி நம்ம விசிட்டர்ஸ் நம்ம வெப்சைட்டுக்கு வர அளவுக்கு இருந்தால் தான் இந்த AdSense வந்து நம்மளுக்கு வந்து ஒத்துப்பாங்க. இப்போ பார்த்தோன்னா என்னோடய வெப்சைட் நான் வந்து ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணி என்னோடய யூடியூப் அக்கௌண்ட்டெல்லாம் செட்டில் பண்ணேன், அதாவது கொடுத்து இப்போ வந்து என்னோடய AdSense வந்து நான் க்ரியேட் பண்ணிட்டேன். அதாவது இந்த அட்சன்ஸில் அவங்க வந்து விளம்பரம் கொடுப்பாங்க. சிம்பிளாக சொன்னோம்னா அட்சன்ஸ்னால் என்னென்னா, அவங்க வந்து அவங்ககிட்டேருந்து விளம்பரத்தை வாங்கி நம்ம வெப்சைட்டில் டிஸ்பிளே பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வர விசிட்டர்ஸு அந்த விளம்பரத்தை கிளிக் கொடுத்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அக்கௌண்ட்டில் பணம் சேரும். இதை நான் வந்து சிம்பிளாக சொல்லிட்டேன். ஆனால் இதில் பார்த்தோன்னா நிறையா ஸ்டேஜஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Google AdSense அப்படின்ட்டு ஒரு Tutorial இருக்கும், என்னோடய வெப்சைட்லேயும் இருக்கும், அதே டைமில் என்னோடய யூடியூப் பிளேலிஸ்ட்லேயும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அங்கே போயிட்டு பார்த்துக்கலாம். ஏன்னா அட்சன்ஸுக்கு அப்ரூவல் வாங்குறது, அப்புறம் ஆட் எப்படி எடுத்துகிட்டு போய் நம்ம வெப்சைட்டில் டிஸ்பிளே பண்ணுறது, அதிலிருந்து எப்படி மணி ஜெனரேட் ஆகுது நம்மளுக்கு அப்படின்றதெல்லாம் பற்றி நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். வெப் டிசைனில் நம்ம வர வழியில் இதுவும் இருக்குது அப்படின்றதுக்காகத்தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஏன் கடைசியாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து இந்த எல்லாத்தையுமே செஞ்சுட்டு கடைசியில் தான் நம்ம வந்து இதை சப்மிட் பண்ண முடியும். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து என்னோடய Google AdSense அக்கௌண்ட்டில் இருக்குது. நான் வந்து எவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன் என்னோடய வெப்சைட்டை வச்சு அப்படின்றது வந்து இங்கே வந்து காட்டும். பார்த்திங்கன்னா தெரியும், எஸ்டிமேட்டட் ஏர்னிங் அப்புறம் ஃபைனலைஸ்டு ஏர்னிங் அப்படின்ட்டு அது வந்து டாலரில் தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பணம் சேர்ந்துருச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு வந்து நம்ம அட்ரஸ் கொடுத்து நம்ம வீட்டுக்கு வந்து அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் நான் சிம்பிளாக சொல்லிட்டேன். மற்றபடி இதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் பற்றி நீங்கள் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Google AdSense போங்க. அவங்க பார்த்திங்கன்னா என்னோடய பேஜ் வியூ அப்புறம் எவ்வளோ கிளிக்கு அதெல்லாம் வச்சு நம்மளுக்கு வந்து CPECயில், அதாவது காஸ்ட் பர் கிளிக் அப்படின்ற இது மூலிமா தான் நம்மளுக்கு வந்து பணம் சேரும். ஸோ அதுக்காக Google AdSense use பண்ணுறோம். Google AdSense மட்டும் இல்லை, அதேமாதிரி யாஹூ பிங்கு அதெல்லாம் அதுலேயும் நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணலாம். ரொம்ப பெஸ்ட்டானது பார்த்தோன்னா Google AdSense. அந்த விளம்பரம் வாங்கி நம்ம சம்பாதிக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, இது இல்லாத இப்போ இதுக்கு போட்டியாக இருந்தால் தான் இது மட்டுமே தனியாக வந்து நம்மளுக்கு பணம் கொடுக்குறதில்ல. இதுக்கு போட்டியாக நிறைய Website இருக்குது. சொல்லப்போனால் நீங்கள் ஒரு Tamil Website க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ வந்து Google AdSenseல அப்ரூவல் வாங்குறது கஷ்டம். அது மாதிரி டைமில் நிறைய Website நீங்கள் வந்து நல்லா நெட் யூஸ் பண்ணுறீங்களா இருந்தால் தெரிஞ்சிருக்கும். யாட்ரா, ஆன்லைனில் பார்த்தோன்னா eBay, அந்த மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் எல்லாம் இருக்கும். நீங்கள் விளம்பரம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா matrimony.com, யாட்ரா இந்த மாதிரி பெரிய பெரிய வெப்சைட்டெல்லாம் பார்த்தோன்னா இந்தியாவில் நல்லாவே வேலை செஞ்சுட்டு இருக்குது. ஸோ அது மாதிரி டைமில் பிட்வைசர் அந்த மாதிரி நிறைய வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம வந்து ஆட் வாங்கிக்கலாம். ஸோ அதனால் வாங்கி நம்ம வந்து நம்ம வெப்சைட்டில் டிஸ்பிளே பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மணி ஜெனரேட் ஆகும். நீங்கள் ஆன்லைன் மணி ஜெனரேட் பண்ணுற டுட்டோரியல்ஸில் இதை பற்றி நான் சொல்லியிருப்பேன். அதே டைமில் நீங்கள் AdSense பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய AdSense tutorials போய் பாருங்கள். அதில் வந்து நான் தெளிவாக போட்டிருப்பேன். So thank you for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.